Hi friends, Tuesday evening we ஒர்க்லேருந்து வரும்போது வந்து மாவிலை வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன்னா நாளைக்கு வந்து சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜையாக இருக்கிறதுனால தோரணம் கட்டணும் அப்படிங்கிறதுனால எங்கள் வீட்டு நிலவாசப்படியில் இங்கே மாவிலை மாதிரி தோரணத்தில் சாமி எல்லா சாமியும் இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து நாங்கள் வீடு கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி திருச்செந்தூர் போயிருந்தோம். அங்கே தான் வந்து வாங்கிட்டு வந்தேன். அங்கேருந்து வாங்கிட்டு வரும்போதே வந்து நான் வந்து முருகர்கிட்ட வேண்டிட்டு தான் வந்தேன். இதை வந்து எங்களோட சொந்த வீட்டில் தான் முருகா நாங்கள் வந்து இதை கட்டணும் அப்படின்னு வாங்கிட்டு வந்து எங்கள் வீட்டிலையே தான் வச்சுருந்தோம். ஆல்ரெடி நாங்கள் ரெண்டு ரெண்டல் வீட்டில் இருந்திருப்போம் இல்லையா, அந்த பூஜை ரூமில் வச்சுருந்தேன். இதை வந்து நம்ம சொந்த வீடு கட்டி அங்கே தான் வைக்கணும் அப்படிங்கிறதுனால எப்போதும் அதை அடிக்கடி எடுத்து எடுத்து பார்ப்பேன். ஆனால் அதை வந்து யூஸ் பண்ணதே இல்லை. பத்திரமா வச்சுருந்து ஒரு ஃபைனலாக எங்களுக்கு சொந்த வீடு அமைஞ்சதுக்கப்புறம் எங்களோட சொந்த வீட்டில் தான் வந்து அந்த சாமி இருக்கிற அந்த தோரணத்தை வந்து நான் கட்டியிருந்தேன். ரொம்பவே வந்து பார்க்க அழகாக இருந்தது. நீங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.